Hi, hello, welcome to our channel. Today ஒரு கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வாழைக்கருவாடு முதல்ல ஆயில் ஊற்றிட்டு அதில் கடுகு, வெந்தயம், பூண்டு கொஞ்சம் நல்லா தட்டி போட்டுடணும். அதுக்கப்புறமேட்டுக்கா ஆனியனை கூட கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும் ஆனியனை. ஆனியன் நல்லா ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறமேட்டுக்கா டொமேட்டோ இது வந்து நான் தொக்கு மாதிரி வைக்கிறேன், குழம்பு இல்லை. வாழைக்கருவாடு தொக்கு தான் நல்லாயிருக்கும் சைடிஷ் ரசத்துக்கு. நல்லா டொமேட்டோ அது சைட் பை சைடு அதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இது வாழைக்கருவாடு இதுதான் நல்லா துண்டு துண்டாக தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு துண்டு துண்டாக நல்லா கொஞ்சம் மீடியமான சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா கட் பண்ணிவிட்டு கெட்டிலில் சைடில் அப்படியே சுடு தண்ணி வச்சுட்டேன். ஏன்னா உப்பு இருக்கும் குழம்புல, ஒரே ஒரு ட்ராப் கூட உப்பு போடவே கூடாது. ஏன்னா கருவாட்டுலேருந்து இறங்குற உப்பே குழம்புக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மேய்ஞ்சி வர வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வரும்போது நம்ம மிளகாத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா அதிலே ஒரு சிம்மில் வச்சு ஒரு 2-3 திருப்பு திருப்பிட்டு தண்ணி ஊற்றி மூடி தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா கொதிக்கட்டும் சைட் பை சைடு. அப்புறம் அந்த கருவாடை க்ளீன் பண்ணலாம். கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கருவாடு க்ளீன் பண்ணலாம். நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா அதிலே இது பண்ணோன்னா அந்த உப்பெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். ஒரு 7-8 டைம் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கருவாடு போட்டு நல்லா ஃப்ரை இந்த சைடு ஒரு கரெக்டாக, ஏன்னா வாழை கருவாடு கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஒரு 2 or 3 minutes 4 minutes அப்படியே திருப்பி அந்த சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணி எடுத்துட்டா முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸு. இன்னொரு ஒரு குக்கிங் ரெசிபியோடு நாளைக்கு பார்க்கலாம். பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.